கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்க நிகழ்ச்சி மூலமாக நான் மீண்டும் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். கத்தா கர்த்தருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து நாம் தியானிப்போம். அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அநேக காரியங்களை கற்றுத்தருகிறார். அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு நமக்கு வந்து எவ்வளோ ஆறுதலாக இருக்கிறது, எவ்வளோ காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். சில நேரம் சில காரியம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஆவியானவர் நமக்கு உணர்த்துகிறார், சில காரியத்தை நமக்கு கற்றுத்தருகிறார். ஆகவே அந்த காரியத்தை நாம் கேட்டு அந்த அந்த காரியம் நமக்குள் இருக்குமா இருந்தால் நாம் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவரே, நான் வந்து இந்தந்த காரியத்திலே ஆண்டவரே நான் தவறி இருக்கிறேன், ஆகவே என்னை மன்னித்து இதை நான் செய்யாதபடிக்கு ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் அவனுடைய வார்த்தை கேட்கும் போது நாம் மனம் திரும்ப வேண்டும். ஏதோ நாம் உட்கார்ந்து வார்த்தை கேட்டுட்டு போவதே இல்லை, நாம் அந்த வார்த்தைக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் மனம் திரும்புவது ஆவியான் உணர்த்தும் போது நாம் மனம் திரும்ப வேண்டும். ஸோ அந்த தருணத்தை நாம் தவறவிடக்கூடாது. இந்த கர்த்தன் வந்து என்ன சார் ஆவியான் நாம் கண்டித்து உணர்த்துகிற தேவனாக இருக்கிறார், சத்தியத்துக்கு நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஏன்னா இயேசுவின் வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறதான் பரிசுத்த ஆவியானுடைய வேலை. ஸோ அதுக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். ஆவியான் நமக்கு உணர்த்தும் போது நாம் அது கீழ்ப்படிய வேண்டும், செவி சாய்க்க வேண்டும் ஆவியான சத்தத்துக்கு. ஆகவே நாம் மனம் திரும்ப வேண்டும். ஆகவே தொடர்ந்து நாம் மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். அதை கைபலனை குறித்து நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். மூன்றாவது காரியம் நாங்கள் பார்த்தோம். எரேமியா பதினேழு அஞ்சில் நாங்கள் வாசித்தோம். மனுஷன் மேல் நம்பிக்கை வைப்பது அது ஒரு கைபலன். மனுஷன் மேல் நாம் என்ன செய்ய நம்பிக்கை வைப்பது, மனுஷன் மனுஷனுடைய கையை நோக்கி பார்ப்பது. அதை நாங்கள் கேயாசுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, கேயாசி என்ன செய்தார்ன்றா நாகமானின் பின்னாலே ஓடி அவருடைய கரத்தை பார்த்து அவர்கிட்ட பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டு என்ன செய்தார் என்றா அவர் வீட்டை போய் அதெல்லாம் வைத்தார். அதுக்கு பிற்பாடு என்ன பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் இவனை பார்த்து, அந்த மனுஷன் உனக்கு எதிர்கொண்டு வர தன் ரதத்திலிருந்து இறங்கி திரும்புகிற போது என் மனம் உன்னோடு கூட சொல்லவில்லையா? பணத்தை வாங்குறதுக்கும் வஸ்திரங்களையும் ஒலிவ தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் வாங்குறதுக்கும் இது காலமா? பாருங்க, இன்றைக்கு வந்து உலகத்தார் இதான் செய்கிறார்கள். அவர்கள் வாங்குவது எல்லாம் அந்தந்த காரியம் செய்கிறார்கள் பாருங்க. ஆனால் அது வந்து நாம வந்து இந்த இந்த காலம் அது நம்முடைய காலம். நாம் என்ன செய்யணும் இந்த காலத்திலே? நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ உலகத்தாரை போல நாங்கள் புசிப்பும் குடிப்பும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் வீடு வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி ஆசீர்வாதத்துக்கு பின்னால் ஓடி பணத்துக்கு பின்னால் ஓடி மனுஷருடைய கைக்கு பின்னால் ஓடி, அது இல்லை காலம். இப்போ இந்த காலம் வந்து நான் என்னை ஆராய்ந்து பார்த்து நான் மனம் திரும்ப வேண்டிய காலம் இது. ஏனென்றால் அவருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. அந்த எக்கால தொனி தொனிக்கும் போது அந்த சத்தம் நான் கேட்கக்கூடிய விதமாக இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆயத்தமாக இருந்தவர்களுக்குத்தான் அந்த சத்தம் கேட்கப்படும். ஆயத்தம் இல்லாதவர்களுக்கு அந்த சத்தம் கேட்கப்படாது.
ஆகவே அதற்கு நாம் என்ன செய்யணும்? காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏண்டா நாட்கள் பொல்லாதவைகள். ஏன் நாட்கள் பொல்லாத சொல்லப்படுது தெரியுமா? பாருங்க, இன்றைக்கு நாம் வீட்டை விட்டு வெளியில போகிறோம், என்னென்ன ஆபத்து நடக்கிறதுன்னு தெரியாத நாட்கள் பொல்லாதவைகள். ஆனால் கர்த்தர் நம்மை கிருபையா பாதுகாக்கிறபடியால், ஒவ்வொரு நாளையும் கூட்டி தருகிறபடியால் தான் இம்மட்டும் நாம் உயிரோடு இருக்கிறோம். பாருங்க, எவ்வளோ விபத்துகள் நடக்கிறது, எவ்வளோ சம்பவங்கள் நடக்கிறது. பாருங்க, எவ்வளோ காரியங்கள் செய்கிறார்கள், கொலை செய்கிறார்கள், பிள்ளைகளை கடத்தி கொண்டு போகிறார்கள், கற்பழிக்கிறார்கள். பாருங்க, எவ்வளோ ஆபத்தான காரியங்கள் நடக்கிறது. பாருங்க, உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்க தீங்குக்குள் இருக்கிறது. நாட்கள் பொல்லாதவைகள். அதான் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுன்னு சொல்லி. அப்போ அந்த காலம் எதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, நாம் ஆயத்தப்பட வேண்டும், ஆராய்ந்து பார்க்கவும். ஆண்டவரே, இன்றைக்கு ஏதாவது நான் தப்பு செய்திருக்கிறேன்னா, உம்முடைய வார்த்தை மீறி ஏதாவது நான் செய்திருக்கிறேன்னா, அந்த தேவையற்ற வார்த்தைகளை நான் பேசி மற்றவர்களை காயப்படுத்தியிருக்கிறேன்னா, அதெல்லாம் நாம் ஆராய்ஞ்சு பார்த்து மனம் திரும்ப வேண்டும். ஆவியானவர் உணர்த்துவார். உடனே மனம் திரும்ப, ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தாலே என்னை கழுவும், இரத்தத்தாலே கழுவும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த பாவத்துக்கு நான் மீண்டும் விழுந்து விடாதபடிக்கு ஆவியானவர் என்னை காத்துக்கொள்ளும், உம்முடைய பலத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் போராட வேண்டும். அதான் கர்த்தர் நம்முடைய எதிர்பார்க்கிறார். பாருங்க, அப்போ கேயாசி பார்த்தீங்கன்னா அந்த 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 ஆகா நாகமான் கொடுத்த காரியத்தை வீட்டுக்குள்ளே வச்சு விட்டார். கடைசியாக அவருக்கு என்ன நடந்தது பாருங்க. அவர் நினைச்சா ஓகே, ஒரு மாதிரி ஒரு மாதிரி நான் பணத்தையும் நாகமான் கொடுத்த சாம்பல் எல்லாம் எடுத்துட்டேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனால் அதன் விளைவு என்னன்னு பாருங்க. நாகமானுடைய குஷ்டரோகம் அவனுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் அப்படியே பரம்பரை பரம்பரையாக அந்த குஷ்டரோகம் போய்கொண்டே இருக்கு. தேவை அதெல்லாம் பாருங்க. ஒரு ஒரு நாகமான் கொண்டு வந்த அந்த பொக்கிஷத்து மீது ஆசை வைத்து தன்னுடைய சந்ததியை கெடுத்து போட்டான் பாருங்க கேயாசி. யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த சம்பவம் நமக்கு வரக்கூடாது. பாருங்க, நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூன்றுல வசனங்கள் நான் வாசிக்க விரும்புகிறேன். சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ் ஐஸ்வர்யவாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகள் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகி உன்னதமான தேவனாய் கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். பாருங்க, சொல்லுகிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து சொல்லுகிற காரியம் பாருங்க. இது நல்ல ஒரு சான்ஸ். நாம் என்ன என்ன செய்திருப்போம்? வா, ஆசீர்வாதம் நம்மை தேடி வருகிறது. கர்த்தர் நமக்கு ஒரு வாசலை திறந்து விட்டார். சோதோமின் ராஜாவை எல்லாம் எனக்கு தார, பொக்கிஷத்தை எல்லாம் தாரன்னு சொல்லி ஆமேன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஐயான்னு சொல்லி போட்டு அப்படி நாம் எடுத்திருப்போம். ஆனால் பாரு, ஆபிரகாம் சொல்கிற வார்த்தையை பார்த்தா நான் ஆச்சரியமா இருக்கிறது. பாருங்க, அவர் என்ன சொல்லுகிறார்? வானத்தையும் பூமியையும் உடையவராய் உன்னதமான தேவனாய் கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
பாருங்க, அப்ப மனுஷன் மேல் மனுஷனுடைய கையை அவர் நோக்கி பார்க்க இல்லை. கேயாசி என்ன செய்தார்? மனுஷனுடைய நாகாமின் கையை நோக்கி பார்த்தார். அவருக்கு பின்னால், நாகாமின் பின்னால் ஓடினார். பாருங்க, இப்ப ஆசீர்வாதம் அவரை தேடி வருகிறது, ஆபிரகாமை தேடி வருகிறது. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் வந்து, வானத்தையும் பூமியையும் உடையவராகி உன்னதமான தேவனாய் கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். அண்ட் அவருக்கு தெரியும், என்னை ஆசீர்வதிக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர். சோதோமின் ராஜா என்னை ஆசீர்வதிக்கிறது இல்லை, அவர் அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை நான் வாழ்கிறேன் என்ற அர்த்தம் அல்ல. அதான் அவர் சொல்லுகிறார், ஆபிரகாமை ஐஸ்வர்யம் ஆக்கினேன் என்று நீ சொல்லாத படிக்கு. மனுஷன் அப்படித்தான். மனுஷன் ஒரு காரியம் சொல்லுவான், நான் தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணான், நல்லா இருக்கும்போது நான் தான் அவருக்கு ஆரம்ப காலத்தை ஹெல்ப் பண்ணான், முதல் ஒன்றும் இல்லாமல் வந்தார், நான் தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணான். அப்போ அந்த ஊழியத்தை நல்லா உயர்ந்து இருக்கும்போது ஊழியத்தை நான் தான் அவர் பயன்படுத்தினேன், ஒருவரும் பயன்படுத்தலை, நான் தான் அவருக்கு இறங்கி அந்த ஊழியத்தை அவருக்கு கொடுத்தேன், அதனால தான் அவர் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். அப்புறம் அவன் சொல்லுவான், மனுஷன் சொல்லுவான், மனுஷனுடைய கரத்தை நோக்கி பார்த்தோம்னா அவன் இந்த காரியத்தை சொல்லுவான், நான் என்னால் தான் அவன் உயர்ந்திருக்கிறான், நான் இந்த ஊழியத்தை கொடுத்தபடி தான் இந்த அளவுக்கு அவன் உயர்ந்திருக்கிறான், இந்த அளவுக்கு அவன் முன்னேறி இருக்கிறான், நான் அவனுக்கு இந்த ஊழியத்தை கொடுத்தேன். அப்படிதான் மனுஷன் சொல்லுவான். மனுஷனை பின்னால போகாதீங்க, மனுஷனை கையை நோக்கி பார்க்காதீங்க. நம்மை உயர்த்துகிறவர் கர்த்தர், அவருடைய கரந்தான் நம்மை உயர்த்தும். என்ன உலக தேவையா இருந்தாலும் அவர் தான் நம்முடைய தேவையை சந்திப்பார். மனுஷனுடைய கையை நோக்கி பார்க்காதீங்க. ஊழிய காரியமா கர்த்தர் தானே உய ஊழியத்தில் உயர்த்துகிறவர், மனுஷன் உயர்த்துகிறதல்ல. ஆபிரகாம் என்ன சொல்லுகிறார்? வானத்தையும் பூமியையும் உடையவராகி உன்னதமான தேவனாய் கர்த்தருக்கு நேராக கையை உயர்த்துகிறேன். என்ன பிரச்சனையா, என்ன தேவையா, கர்த்தருக்கு நேராக அவன் கையை உயர்த்துங்க. ஆண்டவர் நோக்கி பாருங்க, சமூகத்திலிருந்து காத்திருங்க, ஜெபிங்க. ஊழியத்தில் ஒரு முன்னேற்றமா, ஊழியத்தில் உங்களுக்கு ஏதாவது காரியம் நடந்துட்டா கர்த்தரை நோக்கி பாருங்க, மனுஷனை பின்னால் போகாதீங்க. அந்த பாஸ்டர் பின் பாஸ்டர் பின்னால் போவோம், அந்த ஊழியக்காரன் பின்னால் போனால் அவர் என்ன ஊழியத்தை பயன்படுத்துவார், இந்த பாஸ்டரை சந்தித்தால் சில நேரம் ஊழியத்துக்கு என்னை பயன்படுத்துவார், பிரசங்கத்துக்கு என்னை கூப்பிடுவார், அந்த பாஸ்டர் ஃபோன் பண்ணி கேட்டால் அவர் பிரசங்கத்தை என்னை கூப்பிடுவார். செய்யாதீங்க. கர்த்தர் சித்தமாக இருந்தால் அந்தந்த இடங்களுக்கு உங்களை கொண்டு போவார். அதான் நான் சொல்லுகிறேன். யார்கிட்ட பின்னாலும் போகாதீங்க, எந்த மனுஷனை கண்ணோக்கி பார்க்காதீங்க. நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் கர்த்தருடைய கரத்தை நோக்கி பாருங்க. அவர் அந்த நேரம் வரும்போது உங்களை என்ன அந்தந்த இடங்களுக்கு உங்களை கூட்டி போவார், அந்த இடங்களுக்கு உங்களை கொண்டு செல்வார். அதான் நான் சொல்லுகிறேன். அதான் ஆபிரகாம் தெரிந்தது. அவர் சொன்னார், கர்த்தருக்கு நேராக என் கண் க கண்ணை நான் பார்க்கிறேன், அவருக்கு நேராக கையை நான் உயர்த்துகிறேன் என்று என்னை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர், நீர் அல்ல. உம்முடைய ஆசீர்வாதத்தை நீரே வச்சிடும், எனக்கு ஒன்றுமே தேவையில்லை. அதான் சொல்லுகிறார். என்ற என்னுடைய ஆசீர்வாதம் வந்து கர்த்தர் தருவார், அவனுடைய கையை அவருக்கு நேராக தான் உயர்த்துகிறேன், அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். பாருங்க, மனுஷருடைய கையை நான் பார்க்கவில்லை, என்னுடைய கையை கர்த்தருக்கு நேராக உயர்த்துகிறேன். அதான் ஆபிரகாம் சொல்லுகிறார். அப்ப இது நம்மால் சொல்ல முடியுமா?
அதான் பாருங்க, சங்கீதம் நூற்றி இருபத்தி மூணு ரெண்டு சொல்லுகிறது, இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி கொண்டிருக்கிறது. பாருங்க, ஒரு நல்ல ஒரு வார்த்தை பாருங்க. நாம் கர்த்தரை நாங்கள் நோக்கி கொண்டிருக்கோம். எது வரைக்கும்? நமக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் என் கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் நாம் செய்ய வேண்டும். ஆகவே மனுஷனை நாம் நம்பக்கூடாது, மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடாது. மனுஷன் நம்ம ஏமாற்றுவார்கள், நமக்கு நயம் காட்டி நாம் ஏமாற்றுவார்கள் மனுஷர்கள். அது எந்த மனுஷனாக இருந்தாலும் மனுஷனை நம்பாதீங்க. அதான் கர்த்தரை நான் நம்ப வேண்டும். அவரை நம்பி நாம் என்ன காரியத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும். அவரை நம்பித்தான் இந்த ஊழியை நாம் செய்ய வேண்டும். அவரை நம்பித்தான் எதையும் நாம் செய்ய வேண்டும். மனுஷனை நம்பி நான் செய்தோம்னா நாம் நடுரோட்டில் நாம் நிற்க வேண்டி வந்துடும், த குப்புற விழ வேண்டி வந்துடும், கீழே விழ வேண்டி வந்துடும். அதான் நான் நான் சொல்லுகிறேன். ஆகவே மனுஷன் மேல் நம்பிக்கை நாம் வைக்கக்கூடாது, கர்த்தரை மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏன்னா வேதம் சொல்லுகிற எரேமியால, மனுஷன் நம்பிக்கை வைத்தா அவன் சபிக்கப்பட்டவன் சொல்லி பாருங்க. அந்த நிலைமையா நமக்கு வரக்கூடாது. ஆகவே தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன்.